யாழ்ப்பாணம் பொன்னாலையை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி Bielefeld Nürnberg வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவகுமார் வன்னியசிங்கம் அவர்கள் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற வன்னியசிங்கம் அன்னப்பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான கிருஷ்ணபிள்ளை பூரணம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், சிவயோகம் அவர்களின் அன்பு கணவரும், சங்கீதா சஹானா ஆகியோரின் அன்பு தந்தையும், லார்ஸ் மஹிந்தன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், நந்தகுமார், தங்கம்மா, கிருஷ்ணகுமார், யோகம்மா, காலம் சென்ற உதயகுமார் ஆகியோரின் அன்பு சகோதரரும், நாராயணமூர்த்தி அவர்களின் அன்பு மைத்துனரும், லியான் அவர்களின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.